அனைத்து கவிதை உலகருக்கும் ஆன்றோருக்கும் கவிஞர்களுக்கும் நன்றி. சாகித்ய அகாடமி மற்றும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் இணைந்து வழங்கும் வானம்பாடி கவிஞர்களின் இலக்கிய கொள்கை. இதுவரை நான் நிறைய இந்த இலக்கிய வட்டம் இதுக்கெல்லாம் வந்திருக்கிறேன். இந்த மாதிரி தெரியல, கேட்கவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ பெரிய எழுத்தாளர், ஆனால் எனக்கு கடுகளவு கூட அது இல்லை. ஏதோ பூவோடு சேர்ந்த நாராட்டம் அங்கங்கே கிடச்சப்ப பேசிக்கிறது, கெஞ்சி கெஞ்சி நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கிறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கிறேன் அப்படின்னு கேட்டு பேசிக்கிறது. எனக்கு இந்த பத்து வருஷமாக பையன் வெளிநாட்டு இருக்கிறனால அங்கே ஆறு மாதம் இங்கே ஆறு மாதம் இப்படியே ஓடுறதுனால இது மாதிரியான இதெல்லாம் கேட்கும்போது ஆசையாக இருக்குது. யாராவது இந்த கவிதை தொகுப்பு வானம்பாடிக்கெல்லாம் கிடைச்சா எனக்கு எவ்வளோ வேணாலும் சரி எனக்கு கொடுங்க, அது படிக்கணும். ரிட்டையர்மெண்ட் பீரியடு அதெல்லாம் படித்தா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. வேறு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனிப்பசு புழையும் நல்கும் பாலும் தனி நல்கும் குளிர் நீரும் இனியன என்பேன் ஆயினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்ணே. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடையழகு கொடையும் தயையும் நட்பும் பிறவிக்கணும். அவைப்பாட்டி சொன்னது. ஒரே ஒரு ரெண்டு வரி மட்டும் சொல்லிடுறேன். திருவையாறு ஐயாரப்பன் கோயிலும் அந்த ஐயாரப்பன் பற்றி முனைவர் சாரி ஞானசம்பந்த சுவாமிகள் எழுதுனதை முனைவர் கு ஞானசம்பந்தன் பேசுனதை கேட்டு ஒரு அந்த சாமி மேலே ஒரு பற்று ஆயிடுச்சு. இந்த மாதிரி சொல்கிறாங்க, அதை அப்படி ரசிக்கணும் அப்படின்னு அது படித்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது நம்ம சுயநினைவே இல்லாமல் புலன்களெல்லாம் அடங்கி ஒடுங்கி இருக்கிறப்ப கூட அஞ்சேல்னு வந்து அவர் காப்பாற்றுவாராம். அந்த கோயிலில் வந்து பெண்களெல்லாம் நாட்டியம் ஆடுவார்களாம், முழவு சத்தம் அதிகமாக. அப்போ வந்து வானரங்கள் வந்து மழை தான் பெய்யுதோ இடி சத்தமோ அப்படின்ட்டு மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறுன்னு வர்ணிச்சிருக்கிறாரு. அது எப்படின்னா, புலனைந்தும் பொய்கலங்கி மதிகலங்கி அறிவழிந்திட்டு ஐமேலுந்தி அஞ்சேல் என்று அருள் செய்வார் அமரர் திருக்கோயில் வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவு அதிர மழையென்று எண்ணி அஞ்சி சில மந்தி மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறுன்னு. இது படித்த முன்னாடி நிஜமாவே திருவையாறு போனேன், ரெண்டு வாட்டி போயிட்டு வந்தேங்க. ரொம்ப அது ஒரு மன திருப்தி. எனக்கு ஏதோ தெரிஞ்ச ரெண்டு வரிகளை சொன்னேன். முடிஞ்ச அளவு நீங்கள் ஏதாவது எழுதுங்க. இப்போ ஒரு ரமேஷ் நாடன்கிறவர் ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. பேருந்தில் நான் சென்று கொண்டிருந்தேன், நான் இறங்கும் நிறுத்தத்தை மாற்றிவிட்டால் இடையில் ஏறிய பயணி ஒருத்தி. சும்மா ரெண்டு வரி. இன்னொரு குட்டி பையன் நைன்த் டென்த் படிக்கிறான் எங்கள் ஸ்கூலில், அவன் எழுதுறான்.
கண்ணு நீ பாதம் வைத்த இடத்தில் நான் சாதம் வைத்து சாப்பிடுகிறேன். சும்மா இது சிரிப்பாக தான் இருக்குது. அப்படி அப்படியே எழுத எழுத நமக்கு வந்துடும். ஸோ கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக இருக்குது. ஒருத்தர்கிட்ட படித்து காட்டுறது கூட என்ன இந்த மாதிரி எழுதுனாங்களேன்னு இருக்கும். நான் நிறைய எழுதியிருக்கிறேன், பத்து நூற்றம்பது கவிதை எழுதியிருக்கிறேன். ஆனால் ஆரம்பத்தில் இப்படி தான் வரும், தட்டு தடு மாதிரி புல்வெளி, ரோஜா, உன்னை பார்த்தேன் என்னை பார்த்தேன், இந்த மாதிரி தான் ஆரம்பத்தில் வரும். அப்புறம் எழுத எழுத நமக்கே ஒரு ஆர்வம் வந்துடும். அதனால எல்லாரும் எழுதுங்க, தமிழை மறக்காதீங்க, தமிழை மறக்காதீங்க, தமிழ். நன்றி, வணக்கம். ஒரு விஷயம், அப்பா வந்து ரகசிய உளவாளின்னு எம்ஜிஆர் வச்சு ஒரு படக்கதை எழுதினாரு. அது ஏதாவது அடுத்த இதுக்கு வரும்போது நான் கொண்டு வர்றேன். அதில் அவங்க அந்த தலைவியுடைய பேர் வானம்பாடி. வருவாளா அந்த வானம்பாடி, இந்த மாலை நேரமானா அந்த கதாநாயகன் காத்திருக்கிறது. அது நல்லா எம்ஜிஆர் கையிலே ப்ரைஸ் வாங்கி நல்லா ஓடுச்சு. அப்போ நாங்களாம் சின்ன குழந்தைங்க, அருமை தெரியாது. சிற்பி ஐயாலாம் வீட்டுக்கு சாதாரணமாக வந்துட்டு போவார். அப்பாவும் ஜெயகாந்தன் இவங்கெல்லாம் வீட்டுக்கு வருவாங்க போவாங்க. அது அறியாத வயசு, அவங்க அருமை தெரியலப்போ. இப்போ பல முறை சிற்பி ஐயா சொல்லி விட்டுருக்கிறாரு. இன்னைக்கு முடிஞ்சால் போய் பார்த்துட்டு போகலான்ட்டு இருக்கிறேன். ரொம்ப ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்டு. இன்னும் நாலே வரி மட்டும் சொல்லிடுறேன். அப்பா திருப்பதி வெங்கடாசலபதிக்கு எழுதுனது. அருவிகள் பாய்கின்ற திருவேங்கடத்தில் என் கண்ணருவி பாய நின்றேன். ஆயிரம் மலர் கொண்டு அர்ச்சிக்கும் திருமலையில் என் இதயமலர் கொண்டு வந்தேன். உறவுகள் அனைத்துமாய் ஓங்கும் மாதவன் முன் ஒருதனியான நின்றேன். இரவுகள் பகலாக்கும் எந்த பேரொளியின் முன் பாவ இருளோடு நின்றேன். திருப்பதி வெங்கடாசலபதிக்கு அவர் எழுதின கவிதை. கண்ணதாசன் ஐயாவுக்கு நாலே வரி எழுதினாரு. முருகாலய தேட்டர் கிட்ட மொட்டை மாடி அம்மா அத்தை வீடு, அங்கே மேலே உட்காந்துட்டு, சந்தை அருகினிலே தனிமாடி கட்டிடத்தில் மொந்தை பேரறிஞன் முடிச்சு ஏதுமில்லா முல்லை தங்கராசன் எழுதும் கவிதைன்னு சொ எழுதும் சீட்டுன்னு சொல்லி கண்ணதாசன் ஐயா கிட்ட முப்பது ரூபா கடன் கேட்குறாரு ஐயா. அங்கிருந்து ஐயா பச்சை இங்கில் எழுதுறாரு. முல்லை வந்து அப்போ ஃபோன் இல்லாத காலம். முல்லை வந்து எனக்கு குடும்பம் எவ்வளோ, குழந்தை எவ்வளோ, மனைவி எவ்வளோ, எனக்கு தினமும் மாத கடைசி நாள் தான், என்னை எதிர்பார்க்க வேண்டான்னு ஒரு பச்சை இங்கில் எழுதி அது பொக்கிஷமாக வச்சுருக்கிறேன். அடுத்த மீட்டிங் வரும்போது கொண்டு வர்றேன். சிற்பி ஐயாவும் ஒரு தடவை அப்பாவை திட்டி எழுதிட்டாரு. ட்ரிங்க்ஸ் மூட்டில் ஐயா வந்து திட்டிட்டாரு போல. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் எப்போது வேணாலும் திட்டலாங்கிற எல்லாம் விட்டுரு முல்லை அப்படின்னு எழுதியிருக்காரு. அதெல்லாம் இப்போ இப்போ தான் அது பொக்கிஷமாக தெரியுது. தமிழை படிக்க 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 இப்போ தான் அது ஒரு பொக்கிஷமாக தெரியுது. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.